நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோவிலே ஐந்தாம் பாவகம் பன்னிரண்டு ஐந்தாம் பாவகத்தினுடைய கிரகம் பன்னிரண்டு ராசிகளில் இருந்தால் எவ்விதமான பலன்களை தரும் என்பதை விளக்கி பேசுகிறேன். ஐந்தாம் இடம் என்பது லக்கினத்திற்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், யோகஸ்தானம் மற்றும் ஆண் புத்திரர்களா பெண் புத்திரர்களா அல்லது ஆண் பெண் இரு புத்திரர்களா என்ற எல்லா விவரங்களையும் தெரிவிக்கும். அடுத்தாப்புல அதி புத்திசாலித்தனத்தையும் வேதங்களை அறியும் தன்மையையும் எந்திரங்கள் தந்திரங்கள் அனைத்தையும் அறியும் தன்மையையும் விளக்கும். ஒரு ஜாதகர் உயர் பதவியில் இருந்து கீழ் பதவிக்கு தள்ளப்படும் நிலையை அது எதனால் ஏற்படுகிறது என்பதை அறியவும் பயன்படும். கணவன் மனைவிக்கு யோகம் இருக்கிறதா என்பதையும் தெரிவிக்கும். அடுத்து மூதாதையர்களுடைய சொத்து ஜாதகருக்கு உண்டா இல்லையா என்பதை விளக்கும். பெரிய பெரிய நூல்களை எழுதும் கல்விமானாக ஆற்றல் மிக்கவராக விளங்கக்கூடிய நிலையையும் மந்திரி போன்ற பெரிய பதவிகளில் அமரும் ஒரு நிலையையும் தெரிவிக்கும் இடம் ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் வீட்டு கிரகம் லக்கினத்திலே இருந்தால் உன்னதமான பலன்களை தரும். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ஒன்றாம் இடத்து கிரகம் ஐந்தாம் இடத்திலும் அல்லது ஐந்தாம் இடத்து கிரகம் ஒன்றாம் இடத்திலும் அமைந்தால் ஜாதகர் மிகுந்த செல்வத்துக்கு உரியவர் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறு லக்கினத்திலே ஐந்தாம் எட்டு கிரகம் இருந்தால் நல்ல குடும்பம், நல்ல குழந்தைகள், மனைவி, தாய் தந்தையர் மற்றும் உற்றார் உறவினர் அனைவரும் ஜாதகரை பாராட்டக்கூடிய மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வைத்துக்கொள்ளும் நிலையை விளக்கும். அடுத்தால் அடுத்து மிகப்பெரிய பணக்காரராகவும் ஆக முடியும். இந்த ஐந்தாம் வீட்டு கிரகம் இரண்டாம் வீடான தனஸ்தானத்திலே இருந்தால் அவ்வப்போது பஞ்சமில்லாத நிலையில் பண வருமானம் ஏதாவது ஒரு வகையிலே வந்து கொண்டே இருக்கும். அடுத்து பேச்சு திறமை இருக்கும். அந்த பேச்சு திறமையினால் மற்றவர்கள் ஜோதிடரை, அந்த ஜாதகரை பாராட்டக்கூடிய நிலையையும் தந்துவிடும். அடுத்து உயர்ந்த தரமான குடும்பம் அமையும். மூன்றாம் இடத்திலே ஐந்தாம் வீட்டு கிரகம் அமைந்தால் நல்ல தைரிய வீரியம், உடல் பராக்கிரமம் இருக்கும். இளைய சகோதர சகோதரிகளை பற்றி சொல்லும். அவர்களுடைய உறவு மற்றும் அவர்கள் ஜாதகரிடம் பிரியம் கொள்ளும் நிலை இவற்றை அறிவிக்கும். அடுத்து மூன்றாம் இடம் நூலகத்தை பற்றி சொல்லும், எழுத்தாற்றலை பற்றி சொல்லும், ஜேர்னலிசம் என்று சொல்லுவார்கள், பத்திரிகை துறை. அதுபோன்ற கட்டுரைகள், கவிதைகள், தனி புத்தகங்கள் எழுதும் நிலையையும் மூன்றாம் இடம் தந்துவிடும். நாலாம் இடம் ஐந்தாம் வீட்டு கிரகம் நாலாம் வீட்டிலே இருந்தால் தாயாருடைய அன்பு ஆசீர்வாதங்கள் ஜாதகருக்கு கிடைக்கும். தாயார் நீடித்த ஆயுளோடும் நிறைந்த செல்வத்தோடும் வாழ்வார். சொந்த வீடு ஜாதகர் கட்டக்கூடிய ஒரு அமைப்பை பெறுவார். வாகன வசதி, கார் போன்ற வாகன வசதியை பெறும் யோகம் உடையவராக விளங்குவார். நண்பர்கள் நல்ல உதவி செய்யும் நண்பர்கள் அமைவார்கள். இவ்வாறெல்லாம் ஐந்தாம் வீட்டு கிரகம் நாலாம் வீட்டிலே இருந்தால் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாம் வீட்டு கிரகம் ஐந்திலே இருந்தால் நான் ஆரம்பத்திலே சொன்னனே, அது போன்ற எல்லா விஷயங்களையும் விளக்கி சொல்லும். ஐந்தாம் வீட்டு கிரகம் ஆறாம் வீட்டிலே இருந்தால் நோய் நொடி, கடன்படுதல், பணப்பற்றாக்குறை, எதிரிகளுடைய தொல்லைகள், கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் போன்ற வழக்குகள் ஆகிய எல்லாத்தையும் கெடுபலன்களை சொல்லும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
ஐந்தாம் வீட்டு கிரகம் ஏழாம் வீட்டிலே இருந்தால் உன்னதமான மனைவி, உன்னதமான கணவன் அமைவார். பெண்களுக்கு கணவனையும் ஆண்களுக்கு மனைவியையும் சொல்லும் இடம். நல்ல இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையும், அதிலே சந்தேகத்துக்கு இடமில்லை. அடுத்து ஏழாம் வீடு கூட்டு தொழிலையும் சொல்லும். அந்த கூட்டு தொழிலிலே சிறப்பான ஒரு நிலையை ஜாதகர் பெற முடியும். நல்ல நண்பர்கள், பங்காளிகள், பங்குதாரர்கள் அமைவார்கள். ஐந்தாம் வீட்டு கிரகம் எட்டாம் இடத்திலே இருந்தால் எல்லாமே கெடுபலனங்களாக மாறிவிடும். ஆயுள் குறைபாடு, அடிக்கடி நோய், அடிக்கடி மருத்துவமனை செல்வது, பணப்பற்றாக்குறை, கடன்படுவது, பல்வேறு இன்னல்கள், இடையூறுகளை, சரியான தூக்கம் இல்லாதது போன்றவற்றை அடைய முடியும் என்று எட்டாம் இடத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலே ஐந்தாம் வீட்டு கிரகம் இருந்தால் உன்னதமான செல்வம், செல்வாக்கு, அதிர்ஷ்டம், கணவன் மனைவிக்கு அதிர்ஷ்டம், குழந்தைகளுக்கு அதிர்ஷ்டம், குடும்பமே அதிர்ஷ்டத்திலே இருக்கும். அடுத்து பண வருமானம் எக்கச்சக்கமாக கிடைக்கும். பல வழிகளில் இருந்தும் தாராளமான பண வருமானம் இருக்கும். தந்தையாரை பற்றி தெரிவிக்கும், மூதாதையர்கள் சொத்தை பற்றி சொல்லும். ஆக ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் பலம் பெற வேண்டுமானால் ஐந்தாம் வீட்டு கிரகம் இருப்பது மிகவும் மிகவும் சிறப்பு. அடுத்து பத்தாம் இடம் கர்மஸ்தானம். ஐந்தாம் வீட்டு கிரகம் பத்தாம் இடமான கர்மஸ்தானத்திலே இருந்தால் உன்னதமான தொழில் அமையும். அந்த தொழிலின் மூலமாக எக்கச்சக்கமான பண வருமானத்தை ஜாதகர் சம்பாதிப்பார். மிகப்பெரிய கோடீஸ்வரராக கூட பலர் உருவாகி இருக்கிறார்கள். ஆக பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம், ஆதாயஸ்தானம். ஆக பத்தாம் இடம் கலி கர்மஸ்தானத்தின் மூலமாக வரக்கூடிய பணத்தை லாபமாகவும் ஆதாயமாகவும் பல மடங்கு பெருக்கி தரும். அடுத்து அடிக்கடி பண வருமானத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். ஐந்தாம் வீட்டு கிரகம் பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்தால் தூக்கம் இல்லாத ஒரு மோசமான நிலையை ஜாதகருக்கு கொடுத்துவிடும். நல்ல மனைவி குழந்தைகள் இருக்க மாட்டார்கள், இருப்பார்கள், ஆனால் ஜாதகர் மீது பற்று அன்பு இருக்காது. அடுத்து இல்வாழ்க்கை கெடுதலும் ஏற்படும். அடுத்து பன்னிரெண்டாம் இடம் பலவிதமான விரயங்களையும் ஜாதகருக்கு கொடுத்துவிடும். ஆக நேயர்கள், நான் சொன்னது போல ஐந்தாம் வீட்டு கிரகம் பன்னிரண்டு ராசிகளிலே இருந்தால் இவ்விதமான பலன்களை தருவார் என்பதை விளக்கி பேசியிருப்பதை தங்களது கையேட்டில் குறித்து தங்கள் ஜாதகத்தை பார்த்து பலன் அறிந்து கொள்ளலாம் என்பதை தெரிவித்து நேயர்களுக்கு என் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.